வணக்கம். kovai நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் சங்கமம் கலைக்குழுவின் ஒயிலாட்ட அரங்கேற்றம் நடைபெற்றது. நாட்டுப்புற கலைகளை வளர்க்கும் வகையில் சங்கமம் கலைக்குழுவின் சார்பில் பல இடங்களில் ஒயிலாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் நடந்த விழாவில் விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜையுடன் ஆரம்பித்து விளையாட்டு திடலில் இறை வணக்கத்துடன் தொடங்கி சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கு ஏற்ற கலைஞர்கள் அறிமுகம் நடைபெற்று சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் சங்கமம் கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ப கனகராஜ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உறுதிமொழியேற்று ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா நடைபெற்றது. கிராமிய பம்பை இசை கலைஞர்கள் இசைக்க கோலாட்டம், கும்மியாட்டம் நடைபெற்றது. விழாவில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி டாக்டர் ஜி மயில்சாமி கலந்து கொண்டு குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பேரூராட்சி தலைவர் மரகதம் வீரபத்ரன், மாவட்ட கவுன்சிலர் எஸ் கார்த்திக், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பி வி மணி, முன்னாள் பேரூராட்சி தலைவர் ஆனந்தன், பேரூராட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
ஓடி வந்து வாரக்கா, வாழ்த்துக்களை கூறக்கா,
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம்.
உங்களை வரவேற்க வந்திருக்கிறோம் நாங்க வந்திருக்கும்.
வந்து பாருங்கக்கா, நம்ம ஆட்டந்தானக்கா, ஒயிலாட்டம் தானக்கா.
நன்றி.